மத்திய அரசு ரயில் பயணிகளின் வசதிக்காகவும் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஒப்பந்த அடிப்படையில் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் டிஜிட்டல் லாக்கர் அறைகள் அமைத்து அதன் மூலம் பயணிகளின் உடைமைகள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற நவீன முறையிலான டிஜிட்டல் லாக்கர் அறைகள் வேலூர் மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் முன்பகுதி நுழைவு வாயில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை காட்பாடி ரயில் நிலைய மேலாளர் வெங்கட்ராமன் ரயில் பயணிகளுக்காக தொடங்கி வைத்தார். தனியார் நிறுவனம் மூலம் ஒப்பந்த அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த டிஜிட்டல் லாக்கர் பயணிகளின் உடைமைகளை பாதுகாக்க குறைந்தபட்சம் 4 மணி நேரத்திலிருந்து அளவுக்கு தகுந்தாற்போல் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் 20 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தாங்கள் செலுத்த வேண்டிய கட்டணங்களை டிஜிட்டல் லாக்கரில் உள்ள QR code மூலம் ஸ்கேன் செய்து டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்தும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய தொலைபேசி எண்ணிற்கு வரும் OTP எண்களை பயன்படுத்தி மீண்டும் அந்த பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். ரயில் பயணிகளின் உடைமைகளின் அளவை பொறுத்து சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான பொருட்களை வைத்துச் செல்லும் அளவிற்கு சுமார் 38 அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ரயில் மூலமாக செல்லும் பயணிகள், ரயில் நிலையங்களில் ஓய்வெடுக்கும் பயணிகள், அவசரமாக பொருட்களை வைத்துச் செல்லும் பயணிகள் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக வைக்கவும் இந்த டிஜிட்டல் லாக்கர் பயனுள்ளதாக அமையும் என்று டிஜிட்டல் லாக்கர் நிறுவனத்தின் மேலாளர் சண்முக சுந்தரம் தெரிவித்தார்.
38 டோர் இருக்கு. அதில் மூணு சைஸ் இருக்கு. ஒன்று மீடியம், லார்ஜ், எக்ஸ்ட்ரா லார்ஜ் இருக்கு. அந்த மூணு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட மொபைல் நம்பரை போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும். அந்த ஓடிபியில் கூட ஃபீட் பண்ணீங்கன்னா அது லாக்கர் அலோகேஷன் கேட்கும். மீடியம் வேணுமா, ஸ்மால் வேணும், லார்ஜ் வேணுமா, எக்ஸ்ட்ரா லார்ஜ் வேணுமா, அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர் சூஸ் பண்ண பேமெண்ட் கேட்வேல போயிட்டு பேமெண்ட் பண்ணிட்டா அவங்க அதை இம்மிடியட்டாக வந்து லாக்கர் அலாட் ஆகிடும். அவங்க வந்து நடுவில் வந்து இந்த ஸ்லாட் 4 ஹவர்ஸ் ஸ்லாட்குள்ள 4 ஹவர்ஸ்க்கு 20 ருபீஸ் தான் காஸ்ட்டு. அந்த 4 ஹவர்ஸ்க்குள்ள வந்து மீடியம் சைஸ்க்கு செலக்ட் பண்ணி அவங்க உள்ள அலாட் போயிட்டாங்கன்னா, நடுவில் வந்து எடுக்கணும்னா கூட எனி டைம் அவங்க அவங்களோட பின் நம்பரை போட்டாங்கன்னா வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அவங்க எனி டைம் வந்து எடுக்கலாம். அதே டைம்ல எண்ட் ஆஃப் the டே வந்து செக் அவுட்டும் பண்ணிக்கலாம். ஸோ இது
DD Tamil செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.